வணக்கம். இதில் வந்துட்டு நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி நம்ம வாழ்க்கையை மாற்றுது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா வந்து என் வாழ்க்கையில் நான் வந்துட்டு ஃபீல் பண்ண விஷயங்கள்ல நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா வந்து எல்லாரும் வந்துட்டு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறது, வேறு எந்த காரணமும் கிடையாது. எங்கள் அண்ணா வந்து ஒருத்தவங்க வந்துட்டு வந்தாங்க, ஃபோனில் வந்துட்டு பேசினாங்க, சரிங்களா? ஓகேங்களா? எங்கள் அண்ணா வந்துட்டு ஃபோனில் வந்துட்டு பேசினாங்க. அவங்க வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வாழ்ந்த வாழ்க்கை முறையை என்னென்னா வந்துட்டு நான் வந்துட்டு தேவையில்லாமல் வந்து நம்ம இது எந்த வேலையும் நம்ம வந்துட்டு இழுத்து இழுத்து போட்டுக்கக்கூடாது. நம்ம நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த மாதிரி அவங்க சொன்னாங்க. என்ன இதில் பல அர்த்தங்கள் இருக்குது. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இறையாற்றல் வந்துட்டு என்னை வந்துட்டு எப்படி கைட் பண்ணுதோ அது எப்படி தான் நான் வந்து போயிட்டுருக்கிறது, சரிங்களா? அப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போது இவங்க வந்து கூட பிறந்த அண்ணா அவங்க, இவங்க வந்துட்டு இந்த மாதிரி அப்போ அவங்க வந்துட்டு நான் நல்லா இருக்கணும்னு தானே அவங்க நினைப்பாங்க அப்படின்ட்டு நான் வந்துட்டு அப்படியா அப்படின்ட்டு நினச்சேன் பாருங்கள். நான் நினச்சேன். அது அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி முழுக்க எனக்கு அவங்களும் அதே மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க அதே மாதிரி நினைக்க வந்து அவங்க வந்துட்டு ஆரம்பித்ததுனால ஆனால் அவங்களுடைய கடமைகளையே அவங்க வந்து சரியாக செய்யறதுக்கு அவங்களுக்கு தெரியல. ஏன்னா ஒரு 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 ஏஜ் இருக்கு இல்லையா? அது இந்த இந்த ஏஜுக்குள்ளே வந்து ஒரு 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 அறிவு, ஒரு தெளிவு தான் அந்த அந்த ஏஜில் வந்துட்டு அவங்களுக்கு இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதுதாங்க இப்போது அந்த ஒரு வார்த்தை இது எங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக வந்துட்டு எந்த ஒரு வேலையிலையுமே வந்து நம்ம வந்து ஒரு ஈடுபடாமல் ஒரு மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு லேசினஸ்ஸாக வந்துட்டு நம்மளை வந்துட்டு மாற்றிடுச்சு. மாற்றி அது வந்துட்டு சும்மா அது வந்து உடனே மாற்றலை, புரியுதுங்களா? அதுக்கு சாதகமான பல சூழ்நிலைகளை வந்து உண்டாக்கி உண்டாக்கி அதுக்கு அந்த அந்த தோணுச்சு பார்த்தீங்களா அந்த ஒரு எண்ணம், அது சரி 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 சரின்ட்டு அதுக்கு அடப்ப நடக்கக்கூடிய செயல்களெல்லாம் அதுக்கு தோதா மாறி என்ன அது அப்போது அந்த எண்ணங்கள் மூலமாக.
சில அந்த எண்ணங்களுக்கு சாதகமாக அடுத்து நடந்த செய்திகள் எல்லாம் என்னங்க வந்து எங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு நடந்துச்சு. சரிங்களா? நம்ம இதுலேருந்து வந்துட்டு வந்து வந்து ஒரு எஸ்கேப் ஆகணும் அப்படின்னா அது கடவுளுடைய அருள் வேணும். கடவுள் வந்துட்டு எப்படி எப்படி செயல்படுவார்? நாம் நினச்சாதான் அவர் நம்மளை நினைப்பார். நம்ம நினைக்கலன்னா அவர் நம்மளை நினைக்க மாட்டார். அப்போ அவர் நம்ம நினைக்கிறதுக்கே நமக்கு சில விஷயங்கள் தேவையாக இருக்குது. அதெல்லாம் நம்ம செய்யணும். இதெல்லாம் நம்ம செய்தால் தான் அவர் நம்மள நினைக்க நினைக்க நினை அவரும் வந்துட்டு நம்மளை நினைப்பார். சரிங்களா? அதெல்லாம் செய்யலைன்னா அவர் உங்களை வந்து நம்மளை வந்துட்டு நினைக்க மாட்டார். சரிங்களா? அப்போது நீங்கள் பார்த்துக்கோங்க. அதனால தான் நான் சொல்கிறது, கோயிலுக்கு போங்க, கோயிலுக்கு போங்க, கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்கன்னு சொல்கிறது. சரிங்களா? அப்போ இந்த எண்ணங்களுடைய வலிமையை பார்த்துக்கோங்க. எண்ணங்களுடைய வலிமை நம்ம நம்ம வந்துட்டு ஒரு ஒரு சாதாரணமாக தான் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஆனால் அது எப்படி நம்மளை வந்து வந்து ஒரு ஆட்கொண்டு செயல்படுது அப்படிங்கிறத நீங்களே வந்து யோசிச்சு பாருங்கள். அந்த ஒரு வார்த்தை தேவையில்லாமல் நாம் எந்த விஷயங்களிலையும் நம்ம மாட்டிக்க கூடாது, நம்ம வந்து இன்வால்வ் ஆகக்கூடாது. சரியா? இதை என்னங்க, இந்த ஒரு விஷயத்த என்ன யார்கிட்ட எப்போ என்ன எந்த நேரத்தில் எப்படி சொல்லணும், இந்த இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்துட்டு இதில் இருக்குங்க. இந்த ஒரு வார்த்தையை என்ன வந்து அந்தந்த ஏஜுக்குன்ட்டு ஒரு மெச்சூரிட்டி இருக்குது. அண்ணா, நீங்கள் எல்லாக்கிட்டையும் நீங்கள் போய் சொன்னீங்க அப்படின்னா அவங்க அவங்களுக்கு சாதகமாக தான் அதை வந்து அவங்க பயன்படுத்திக்குவாங்க இல்லையா? இல்லையா? அதனால் நம்ம இந்த எண்ணங்களுக்கு வந்துட்டு ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓகே, நான் அதனால தான் சொல்கிறது, அந்த இறை நாமங்களை நம்ம எப்பயுமே நம்ம மனசுக்குள்ளே வந்து ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ஏதாவது வந்து உங்களுக்கு பிடிச்ச காடோ ஏதாவது ஏதாவது வந்து ஒரு இறை நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்ல சொல்ல பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எண்ணங்கள் வந்துட்டு நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள் தோணாது. நமக்கு என்ன தேவையோ அந்த எண்ணங்கள் மட்டும் தோணும். சரிங்களா? நன்றி.